வணக்கம். ஒன்றும் இல்லை, கடந்த 6ஆம் தேதி, மார்ச் 6ஆம் தேதி இந்திய சர்வதேச கூட்டமைப்பின் சார்பாக உச்சி மாநாடு, பொருளாதார உச்சி மாநாடு மும்பையில் நடைபெற்றுச்சு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த 10 வருஷத்துக்கு முன்னால் 2014, குறிப்பாக காங்கிரஸ் ஆட்சியின் போது இந்தியாவில் அதிக அளவு பண பொருளாதார வீழ்ச்சியும் பணவீக்கமும் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சொல்லக்கூடிய ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த 10 வருஷத்தில் அதில் சரி செய்யப்பட்டு 5% அதை நான் குறைச்சிருக்காங்க. இன்றைக்கி பொருளாதாரத்தில் இந்தியா வளர்ச்சி அடைஞ்சு வருது. குறிப்பாக நம்ம 5வது இடத்துல இருக்கோம். 10 வருஷத்துக்கு முன்னால் 11வது இடத்துல இருந்த நாம் இன்றைக்கி வந்து 5வது இடத்துல இருக்கோம். இந்த காங்கிரஸ் ஆட்சியின் போது பணவீக்கம், பொருளாதார வீழ்ச்சி ஏன் வந்துச்சுன்னா, குறிப்பாக வந்து மக்களுக்கு முறையான திட்டங்களை நிதியை ஒதுக்கிட்டு அந்த நிதியை வந்து மக்களுக்கு முறையாக பயன்படுத்தலை. குறிப்பாக ஊழல் என்ற ஒரு இதனால தான் இந்த பணவீக்கமும் பொருளாதார வீழ்ச்சியும் நடந்துச்சு. ஆனால் இப்போ அது முற்றிலுமாக சரி செஞ்சுருக்காங்க. பொருளாதார வீழ்ச்சியில் நம்ம அதிகரிச்சுக்கிட்டு பொருளாதார வீழ்ச்சி இல்லாமல் நம்ம பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ந்த நாடாக உருவெடுத்துட்டு வர்றோம். குறிப்பாக ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, நம்ம 100வது சுதந்திர தினம் பாரத நாட்டில் கொண்டாடும் போது நம்ம வந்து பொருளாதாரத்தில் 1லேருந்து 3க்குள்ளே இருப்போம். குறிப்பாக வளர்ச்சி பட்டியலுக்கான இந்தியா வந்து வளர்ச்சியான நாடாக உருவெடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய விஷயம் இது. 11வது இடத்துல இருந்த, 10 வருஷத்துக்கு முன்னால் 11வது இடத்துல இருந்த நாம் இன்றைக்கி 5வது இடத்துல இருக்கோம். இன்னும் கொஞ்சம் சில ஆண்டுகளில் வந்து நம்ம 1, 2, 3 இந்த 3 இடங்களுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல இருக்க போகிறோம். குறிப்பாக 3வது இடம் இல்லை 2வது இடத்துல இருக்க போகிறோம். மிகப்பெரிய இந்தியா வளர்ந்துக்கிட்டே வர்றது. அதனை தொடர்ந்து இந்த விஷயம் சொன்னது ஒரு ஆய்வுல இருந்து தெரிய வர்றது அனைவருக்கும் மகிழ்ச்சியூட்டக்கூடிய விஷயமா இருக்குது. நன்றி, வணக்கம்.